Hi friends, welcome to my channel. என்னுடைய வீடியோ இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா சண்டே vlog தாங்க. சமைக்கலான்னு வந்தேனுங்களா. வீடை பார்த்தீங்களா, என்னுடைய கிச்சனு எவ்வளோ அசிங்கமாக இருக்குன்ட்டு. ரீசெண்டாக தாங்க பெயிண்ட் அடித்தோம், என்னன்னே தெரியல. செவுத்துல தண்ணி ஓதம் ஊறிக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணங்கிறது எனக்கும் தெரியல. அசிங்கமாக இருக்குங்களா பார்க்குறதுக்கே. அதுக்கு ஆல்ரெடி நான் வந்து ஆயில் ப்ரூஃபும் சேர்ந்து பெயிண்ட் தான் நான் வாங்கி தடவை இது பண்ண அடித்தோம். இருந்தாலுமே பாருங்கள் எப்படி வெள்ளை வெள்ளையாக ஆயிடுச்சுன்ட்டு. அதனால தான் நான் இப்போ வந்து மீஷோலேருந்து ஒரு ப்ராடக்ட் ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். அதை ஒட்டிட்டு இப்போ இப்படி இருக்க செவுத்தை நம்ம பல பலன்னு ஆக்குறோம். அதையும் என் கூட சேர்ந்து பாருங்கள். நெக்ஸ்ட் இன்னைக்கு என்ன சமையலுங்கிறதையும் பார்க்கலாம். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, இது சரியாக ஒட்டவே இல்லைன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் எப்படி இப்போ பிரிஞ்சு பிரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருக்குது பாதி. சரி, இந்த இதுவால் தான் அப்படி பிரியுதுன்னு நினச்சி பார்த்தேன். ஆனால் இது அப்படி தான் வருது. நான் அப்படியே விட்டுட்டேன், வேண்டாம் எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இது ஒரு டிஸ்அப்பாயின்மெண்ட்டாக தான் ஆயிடுச்சு. சரி ஓகே, நெக்ஸ்ட் வந்து நான் இன்றைக்கி என்ன சமைக்கிறோம் சண்டே சமையல்னா மீன் வறுத்துட்டு மீன் குழம்பு தான் செய்ய போகிறேன். மீன் வறுக்கிறதுக்கு தேவையான மசாலாலாம் நான் போட்டிருக்கேன். என்னெல்லாம் போடுவேங்கிறது வந்து நான் லாஸ்ட் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக அந்த வீடியோ போய் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நான் உங்ககிட்ட காட்டுறேன், சரிங்களா? மீன் குழம்பு எப்படி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு செய்யறதுக்கு தேவையான பொருள்லாம் நான் வந்து என்னென்னலாம் ரெடி பண்ணி வைக்கணுமோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் எல்லாமே தெரியும். ஒரு நாள் நான் செஞ்ச மாதிரியும் நீங்கள் வந்து மீன் குழம்பு செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுங்கிறத என்கிட்ட சொல்லுங்கள். பேக் கேமரா அதுக்கப்புறம் நான் வந்து உங்ககிட்ட எல்லாமே காட்டுறேன் என்னெல்லாங்கிறத. ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பில் வந்து வானல் காஞ்சிடுச்சுங்களா, தேவையான அளவு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெய் நம்ம ஊற்றிக்கலாம். ஏன்னா நான்வெஜ்லாம் செய்கிறோன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தானே எண்ணெய் ஆயில் ஊற்ற வேண்டியது இருக்கும். ஒரு 3-4 ஸ்பூன் இருக்கும் இந்த எண்ணெய் ஊற்றிருக்கேன்னா. நெக்ஸ்ட்டு வந்து என்னெல்லாம் ரெடி பண்ணியிருக்கேங்கிறத பாருங்கள். இது வந்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு கால் மூடி தேங்காய் அளவு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி மட்டும் கொஞ்சம் கொர கொரன்னு இருந்தால் போதும். நெக்ஸ்ட் வந்து ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கருவேப்பிலை, பூண்டெல்லாம் வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து நம்ம எவ்வளோ மீன் போடுறோமோ அதுக்கு தேவையான அளவு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் வெறும் 5 மீனுடைய தலை மட்டும் தான் போடுறேன். மீதியெல்லாம் நான் ஃப்ரை பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, அதனால் அதுக்கேற்ற மாதிரி புளி ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து ஊற வச்சு பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. மீன் வறுக்கிறதுக்கு வந்து மசாலாலாம் தடவி ஊற வச்சுருக்கேன். இந்த மசாலா வேணும்னா ஃப்ரண்ட்டில் சொன்ன மாதிரியே தான், இதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதை போய் நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது இதுலேயே சொன்னோம்னா நம்ம டைம் எடுத்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் காஞ்சிச்சுங்களா, இதில் வந்து நான் கடுகு எல்லாத்தையும் போட வேண்டியதெல்லாம் போடுறேன். கடுகு போட்டுடுறேன்.
கடுகு போட்டுட்டு கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிச்சா? உங்களுக்கு சவுண்டு கேட்குதா? இந்த சமயத்தில் கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கிறேன். வெந்தயமும் லைட்டாக கலர் மாறின பிறகு பூண்டு வந்து நல்லா தாராளமாகவே நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 10 பல்லு பூண்டுக்கு மேலேயே இருக்கும். பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு போட்டு அது லைட்டாக கலர் மாறினதுக்கு அப்புறம் மாறிச்சுங்களா, கருவேப்பிலை போட்டுட்டு உடனே வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சா? இந்த ஸ்டேஜில் நான் தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி எவ்வளோ கலராக இருக்குது பாருங்களேன், செம்ம பழமாகவும் இருந்துச்சு. தக்காளியும் நல்லா வதங்கிட்டோம். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டா சீக்கிரமாக வதங்கிரும் இல்லையா? கல்லுப்பு அவ்வளோதான். இதை நான் லைட்டாக மூடி வச்சிட்டோம்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தக்காளி நல்லா வெந்துருச்சுங்களா, குழஞ்சி வந்துருச்சா? எந்த டைமில் நான் அரைச்சி வச்சிருக்கேன் இல்லையா அந்த பேஸ்ட்டு, அதை போட்டுக்கலாம். தேங்காய் மட்டும் பார்த்துட்டு போடணும், எப்போவுமே அதிகமாக சேர்த்துறாதீங்க. ஏன்னா மீன் குழம்புக்கு தேங்காய் போடலாம், ரொம்ப ஜாஸ்தியாக போடக்கூடாது. சிக்கன் குழம்புக்கு கூட ஜாஸ்தியாக தேங்காய் போட்டுக்கலாம், மீன் குழம்புக்கு மட்டும் மினிமமாக தான் போடணுமே. இது நல்லா வதங்கிட்டோம். ஏன்னா நம்ம வதக்கி அரைக்கலை இல்லையா, அப்படியே தானே அரைச்சிருக்கோம் வெங்காயமும் தக்காளியையும். இப்போ இதில் தான் வந்து நல்லா வதங்கி கொதிக்கிற ஸ்டேஜ் வரும்போது நான் காட்டுறேன் பார்த்தீங்களா, இப்போவே ஆரம்பிக்குது பாருங்க. இது நல்லாவே வதங்கணும், அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு. இந்த இப்போ வந்து லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக நான் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். எப்போவுமே நம்ம நான்வெஜ் எது செஞ்சாலுமே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை கண்டிப்பாக நம்மளும் செஞ்சிடலாம். இது போட்டு பார்த்தீங்கன்னா அப்போ போட்டதுக்கும் இப்போ போட்டதுக்கும் எப்படி தனித்தனியாக இருக்கிற மாதிரி இருக்கு. எல்லாமே நல்லா வதங்கிருச்சா? இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நல்லா ஒரு கரண்டி ஃபுல்லாக மிளகாத்தூள் போட்டிருக்கேன் நான். ஏன்னா நிறைய குழம்பு வைக்கிறதுனால கொஞ்சம் நிறைய மிளகாத்தூள் தான் போடுற மாதிரி இருக்கும்.
காரமா இருக்குது.
இருக்காதே, நிறைய தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றிருக்கோம் இல்லைங்களா. நல்லா மிளகாத்தூள் போட்டு கிளறிக்கலாம்.
இது ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ள கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், சரிங்களா? அப்பதான் அந்த மஞ்சள் மிளகாத்தூள் வாசனை வராத மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. இது நல்லா இதுவாயிடுச்சுங்களா? இப்போ வந்து தண்ணி ஊத்திக்கிறேன். இப்போதைக்கு கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஊத்திக்கிறேன்.
சவுண்ட் இருந்துச்சு, சவுண்ட் வந்துட்டே இருந்துச்சு, இப்ப நின்னுச்சு.
பார்த்தீங்களா, பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் தண்ணிலாம் ஊற்றணும், புளியெல்லாம் ஊற்ற வேண்டிய வேலைலாம் இருக்கு. கீழே விழுந்துட போறடா.
ஆமா.
புளி கரைச்சி வச்சிருக்கேன்னா இந்த புளியும் சேர்த்துக்கிறேன். இன்னும் கொஞ்சமா, ஏன்னா கொதிக்கணும் இல்லையா குழம்பு. கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் தானே மீன் போடணும். இப்பவே இவ்வளவு கெட்டியா இருக்கு, அதனால கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கலாம், சரிங்களா? இப்ப வந்து உப்பு காரம்லாம் டேஸ்ட் பண்ணிட்டு எது எது பத்தலையோ அதை எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து நான் போட்ட காரம் கரெக்டா இருக்கு, உப்பு தான் லைட்டா கம்மியா இருக்கு. உப்பு மட்டும் கொஞ்சமா சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து இந்த குழம்பு வந்து நம்மளுக்கு நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்ததுக்கு பிறகுதான் நம்ம வந்து மீன் போடணும். அப்பதான் இந்த கவுச்சிய வாடை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது வராம இருக்கும். சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. இது கொதிக்கிறதுக்கு மட்டும் தான் இப்ப டைம் எடுக்கும். அதுக்கு வந்து நம்ம கொஞ்சம் மூடி போட்டு
இப்போ மீன்
மூடிடலாம். அது பாட்டு பொறுமையா இருந்து கொதிக்கும். அது கொதிக்கிறதுக்குள்ள
இந்த மாதிரி யார் அம்மா செய்யும் போதே பக்கத்துல இருந்து பாப்பீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா, இது ரெடி பண்ண வரைக்கும் நம்மளுக்கு ஊறிடுச்சு இல்லையா மீன், கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் அவர் கிட்ட ஊறிட்டு இருக்கு. இப்போ நான் இந்த மீனையும் வந்து நாங்க 3 பேர் தான் இப்ப சாப்பிட போறோம். என் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டதுனால இப்ப இந்த மீனை வந்து நான் வறுத்துக்கிறேன். வறுக்க ஆரம்பிச்சோம்னா கரெக்டா இருக்கும். ஆல்ரெடி டைம் வந்து ஜாஸ்தியாவே ஆயிடுச்சு.
கீழே இருக்கா?
தோசைக்கல் நல்லா காஞ்சோடி எண்ணெய் ஊற்றி ஒரு ஒரு மீனாக போட்டு எடுக்க வேண்டியதான். நான் வந்து மீன் போடும்போது உங்ககிட்ட காட்டுறேன், ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா என் குழம்பு வந்து நல்லா கொதிச்சிச்சு பார்த்தீங்களா? எண்ணெயும் மேலே நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. எவ்வளோ குழம்பு வச்சோம் கொஞ்சமாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் வந்து மீன் போட்டுக்கலாம். நான் வந்து இப்போ சிம்ல வச்சிட்ட ஸ்டவ்வை.
இது குழம்பு மீன்.
1 கிலோ மீன் வாங்கியிருந்தேன், பாறை மீன். அதோடைய தலை தான் இது ஃபுல்லாக. இப்போவே லைட்டாக கிளறி விட்டு இது அவ்வளோதான். மூட வேண்டாம், மூடுனா ரொம்ப வெந்து உடஞ்சிருது. அதனால நான் இப்படியே விட்டுருவேன் எப்போவுமே. சிம்மில் தான் இருக்குது பார்த்தீங்களா, சிம்மில் வச்சு விட்டுருவேன். இந்த பக்கம் மீனும் நல்லா பொரிஞ்சிருச்சு, சூப்பராக இருக்குது பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு மீனும்.
அது பேர் பாருங்கண்ணா.
நான் இதுக்கு பேர் தான் பாறை மீன். நான் சாப்பிடும் போது டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன் உங்ககிட்ட. நீங்களும் கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க.
அந்த மீன்
லாஸ்ட் ஸ்டேஜ் சூப்பராக எண்ணெய்லாம் மேலே பிரிஞ்சு வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. பார்க்குறதுக்கே நான் வாய் ஊறுற மாதிரி இருக்குது. ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு தாங்க மறு வேலை பார்க்கணுமே. நான் இப்போ வந்து என் பையனுக்கு கொடுத்து டேஸ்ட்டு காமிக்க சொல்கிறேன், சரிங்களா? நான் சாப்பாடு போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் மோஸ்ட்லி குழம்புல போடுற மீன் சாப்பிட மாட்டோம். இருந்தாலும் ஒரு 2 மீன் போட்டாலும் ஸ்மெல் அந்த அளவுக்கு வராது இல்லையா, மீன் குழம்பு டேஸ்ட் இருக்காது இல்லையா? அதனால தான் இருக்கிற தலையெல்லாம் போட்டுடுறது.
சுடும், அப்படியே பெரிய சுடும்.
சூடாக தான்டா இருக்கு. எல்லாரும் செம்ம பசியில இருக்கோம். எவ்வளோ அழகு சூப்பராக இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. நாங்களாம் இந்த மாதிரி பட்டும் படாமலாம் சாப்பிட மாட்டோங்க, நல்லா குழம்பு அடிச்சு ஊற்றி சாப்பிடுவோம். சூடாக இருக்கவே நிறைய குழம்பு பிசைய முடியல. உண்மையாக செம்ம வாசனையாக சூப்பராக இருக்கு. பசிக்கு அதுக்கு இன்னும் நல்லா இருக்கு. கித்தி சாப்பிட்டு பார்க்குறியா?
செம்ம டேஸ்ட் உண்மையா.
உண்மையாவா? அம்மாக்காக சொல்லல. ஆ,
செம்ம டேஸ்ட் மம்மியா.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கா? சரி சாப்பிட்டுடலாமா நம்ம?
ம்.
அவங்களையும் சாப்பிட கூப்பிடு.
அக்கா
அக்கா இல்லடா, சப்ஸ்கிரைபர்ஸ.
சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்க சாப்பிடுவாங்க.
நீங்களும் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் இன்னைக்கு என்ன சமைச்சிங்க சண்டே ஸ்பெஷல் அப்படின்றதையும் சொல்லுங்க. மறக்காம எங்கள் வீடியோவை
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க. Okay, bye bye.
Same creach. Bye.